இருக்கிறாரு சரிங்க நிறுத்திக்கலாம் வேண்டாம் கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது இங்கே வச்சே பேசலாம்னு சொல்லிட்டு அதுக்கும் அந்த ஆர்னேசர்ஸ் மறுத்துருக்கறாங்க இல்லை இல்லை நாங்கள் அந்த பாயிண்ட்டுக்கு தான் போகணும் இங்கே இருந்தால் எங்களுக்கு கவரேஜ் நல்லா கிடைக்காது இங்கே இருந்தால் எங்களுக்கு வந்து சரியாக மைக் கேட்காது சரியா கேட்காது ஸோ அதனால தான் அங்கேருந்து திருப்பி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த வண்டியை வந்து கொஞ்சம் புஷ் பண்ணி புஷ் பண்ணி கிரௌடை கொஞ்சம் அந்த ரெண்டு ரெண்டு மூவ் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க ஸோ அந்த ஸ்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து நிமிடம் வந்து தலைவரை யாராலும் பார்க்க முடியல அந்த சமயத்தில் இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடில் அந்த கிரௌட் வந்து தேபிகம் ரெஸ்ட்லெஸ் அன்சைட்டி ஸோ அதை பார்க்கறதுக்காக இல்லை நார்மலி இந்த வர க்ரௌடே வந்து தலைவரை பார்க்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் வர்றாங்க வர்றவங்க வந்து ரெண்டு பிரமும் வந்து பார்க்க முடியாமல் போகும்போது ஒரு சர்ஜ் ஆகுது ஸோ அதுக்கப்புறம் நம்ம இந்த வீடியோ ஃபுட்டேஜஸ் இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் என்ன நடந்தது பிளஸ் நிறைய நாங்கள் பப்ளிகிட்ட விசாரிச்சோம் அதில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க சார் நாங்கள் பன்னெண்டு மணி பதினோரு மணிக்கெலாம் வந்துட்டோம் காலையில் கூட சோடம் வந்தவங்களாம் இருக்கிறாங்க மத்தியானம் சாவடமே நின்றுருக்காங்க அங்கேயே உட்காந்து அங்கேயே மூவ் பண்ணிட்டு வந்துருக்காங்க ஸோ அதெல்லாம் வந்துட்டு ஸோ அவங்களுக்கு தேவையான ஒரு சாப்பாடு வசதிகளோ இல்லை தண்ணி வசதிகளோ இல்லாமல் ஃபுல்லாக அங்கே பேஷண்ட்டை வெயிட் பண்ணியிருக்கிறாங்க அவ்வளோ தான் வெயிட் பண்ணும்பொழுது ஒரு தலைவருடைய வருகை வந்து ஆக தாமதமாகும் பொழுது நிச்சயமாக அந்த க்ரவுட் வந்து ரெஸ்ட்லெஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இது எல்லாமே வந்து நம்ம இன்வெஸ்டிகேஷனில் எப்படி நடந்தது என்னென்னா நம்ம வீடியோஸ்லாம் பார்த்தா தான் தெரியும் ப்ளஸ் எவிடன்ஸ் இந்த விட்னஸஸ் அங்கே இருந்தவங்க கலந்துக்கிட்டவங்க அவளோட விசாரிச்சா தான் நம்மளுக்கு என்னென்னு தெரியும் சார் 18ရက် தெரிஞ்சது சரி இது நான் அதிகமாக பதில் சொல்ல நான் விரும்பல. நான் இதுவரைக்கும் விசாரிச்ச தகவல் கூட ஷேர் பண்ணிட்டேன். இப்ப கமிஷன் அப்பாயint பண்ணியிருக்கிறதுனால முழு விவரங்கள் முழு உண்மைகள் அவங்க ஆராய்ந்து கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு அவங்க கவர்மெண்ட் ஒப்படிச்சிடாங்க. அதுக்கு மேல வந்து நாங்க வந்து சொல்றது சரியா இருக்காது. ஏன்னா வந்து இப்ப காவல் துறை நீங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிற சமயத்துல வந்து நாங்க சொல்லது சரியா இருக்காது. என்ன ஒன்றும் தவறான பொய்யான செய்திகள் ஃபால்ஸ் ஜூஸ் புரோபகேண்டா இது வந்து சமுதாயத்தில் ஸ்டேட்டுக்குள்ள ஒரு தவறான ஒரு ஒரு எண்ணங்களை உருவாக்கும் அது நம்ம அவாய்ட் பண்ணி பீஸ்ஃபுல்லாக இப்போ இன்சிடென்ட்டை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறவங்களும் சரி கமிஷன் என்கொயரி பண்ணுறவங்களும் சரி எவ்வளோ அமைதியாக கண்ட் பண்ணி அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் உண்மை சொல்ல சரியாக சரியா இருக்கு அரியலூர் புதுக்கோட்டை பிளஸ் இங்கே கரூர் டிஸ்டிக்ட்

சி அதாவது வந்து இப்போ வந்து அந்த விசாரணையில் வந்து இப்போதைக்கு வந்து அந்த ஆர்கனைசர்ஸு அந்த பர்மிஷனுக்கு அப்ளை பண்ணிருந்தவங்க அவங்களை வச்சு போட்டு விசாரிச்சிட்டுருக்காங்க இன்வெஸ்ட்டின் பிரிலமினி ஸ்டேஜில் இருக்குது ஃபுல் டீட்டெயில் கிடைச்சதுன்னு உங்களுக்கு சொல்லுவாங்க பிக் க்ளோஸ் திஸ் பிக்காஸ் இல்லை இல்லை ஏன்னா எதுக்குன்னா இந்த கமிஷன் இருக்கிறதுனால நம்ம திருப்பி பர்சன் அர்த்தம் இருக்காங்க இல்லை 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 ஓகே ரைட் ஓகே அது ஈ அது ஈபில் பேசிக்கிட்டா ஈபியில் பேசிக்கிட்டேன்